வரவேற்புரை வழங்க வருமாறு AS Thiru Kirubakaran sir அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த விழாவிற்கு நம்முடைய கோபி சாருடைய ரிட்டையர்மெண்ட் பார்ட்டி அண்டு திரு ஸ்ரீனிவாசன் அவருடைய இருவருடைய பணியுடைய பாராட்டு விழாவுக்கு வந்திருக்கின்ற வந்து தலைமையேற்று நடத்தி கொடுக்க இசைவு தெரிவித்திருக்கின்ற நம்முடைய சீனியர் டிடிஎம் செந்தில் சார் அவர்களே, மேலும் ஏடிஎம் சாந்தி மேடம் அவர்களே, சீனியர் ஏஓ நடராஜன் சார் அவர்களே, நம்ம சென்னை துறைமுகத்தில் பணிபுரிந்து ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு இப்போ இன்றைக்கி ஃபங்க்ஷனுக்காக இன்றைக்கு ஓய்வு பெறவர்களை வாழ்த்த வந்திருக்கின்ற முன்னாள் அதிகாரிகளே, நண்பர்களே, சீனிவாசன் சாருடைய குடும்பத்தினர்களே மற்றும் கோபி சாருடைய குடும்பத்தார்களே, என்னுடன் பணிபுரியும் சக அனைத்து ஊழியர்களே, உங்கள் அனைவரையும் வருக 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 என கூறி முதற்கண் என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நம்முடன் பணிபுரிந்து 42 ஆண்டுகள் பணிபுரிந்து திரு கோபிகிருஷ்ணன் சார் அவர்கள் இன்றைக்கு இந்த மாதத்துடன் பணி ஓய்வு பெறுகிறார். அவர் எங்களுடன் கிட்டத்தட்ட 15-30 வருஷங்கள் நாங்களோட பணியாற்றியிருக்கிறோம். ஒரு சிறந்த, மிகச்சிறந்த ஒரு ஊழியரை சென்னை துறைமுகம் இழக்கிறது என்று கூறினால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு மாமனிதர், எந்த ஒரு சூழ்நிலையிலும் நியாயமாக நடந்து கொள்ளக்கூடியவர், தர்மம் பார்த்து செயல்படுபவர், ஒரு வார்த்தை கூட அனாவசியமாக சட்டென்று பேசிவிடாதவர், தனக்கிட்ட பணியை சிறமேற்கொண்டு சிறப்பாக செய்து இவரை எல்லா அதிகாரிகளும் பாராட்டு பெற்றவர். ஒரு ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அதை நுணுக்கமாக ஆராய்ந்து சரியாக அதை செய்து முடிப்பவர். அவருடைய பணி வந்து சென்னை துறைமுகத்துக்கு மிகவும் இன்றியமையாத இருந்தது. அதன் மூலம் சென்னை துறைமுகம் வளர்ந்திருக்கிறது, சென்னை துறைமுகம் அவரையும் வளர்த்திருக்கிறது. அதே போல நம்முடைய சீனிவாசன் அவர்கள் அவருடைய பணியும் மெச்சத்தக்கது. அவர் வேலை செய்யாத இடமே இல்லை, எல்லா இடத்துலையுமே ஒர்க் பண்ணியிருக்கிறார். எல்லா ஆஃபீஸர்ஸோடையும் வந்து நல்லா கோஆர்டினேட் பண்ணி நம்ம டிபார்ட்மெண்ட் வளர்ச்சிக்கு ஆஃபீஸ் சைட்லேருந்து அவங்களுடைய முழு கோஆப்ரேஷன் கொடுத்துருக்கிறார். அவருடைய பணி வந்து ரொம்ப சிறப்பானது. அவரும் வந்து அன்புக்கு அடிமை என்ற ஒரு அந்த ஒரு கோட்பாட்டின் அடிப்படையில் தன்னுடைய வாழ்க்கை இன்றைய வரைக்கும் அவர் வாழ்ந்து வருவதாக நான் கருதுகிறேன்.
அப்படிப்பட்ட ஒரு சிறந்த நண்பர். அவரும் இன்றைக்கு வந்து முக்கியமாக நம்மளுடைய சென்னை துறைமுகத்தில் முக்கியமான துறை வந்து இப்போதைக்கு பாஸ் செக்ஷன். அங்கே வந்து நல்ல ஒரு ரெவன்யூ ஈட்டக்கூடிய ஒரு இடம் அது. அந்த இடத்துல சிறப்பாக செயல்பட்டு சென்னை துறைமுகத்துக்கு பொருள் ஈட்டி கொடுக்க வேண்டிய நிலையில் அவர் இருக்கிறார். அந்த இடத்திலிருந்து அவர் பணி ஓய்வு பெற்று அந்த இடத்தை நிரப்புவதற்கு இன்னைக்கு ஆள்கள் தேடுவது ரொம்பவும் சிரமமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட இடத்திலிருந்து அவர் ஓய்வு பெறுகிறார். அவர் இந்த இரண்டு குடும்பத்தாரும் ஓய்வு பெற்ற பிறகு பல்லாண்டு வாழ்க என்று உங்கள் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி வரவேற்புரையோட வாழ்த்துரையை வழங்கிய ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.